அனைவருக்கும் வணக்கம். ஆஷாட நவராத்திரி தினத்தன்று 9 நாட்களும் சொல்ல வேண்டிய முக்கியமான மந்திரங்கள் என்ன அப்படிங்கிறது இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வராகியம்மனுக்கு நிறைய மந்திரங்கள் இருக்கின்றது. இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லி அர்ச்சனை செய்கிறோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுறது, பூக்களால் அர்ச்சனை பண்ணுவதெல்லாம் ரொம்ப சிறப்பானது. வராகியம்மனுக்கு உரிய நவராத்திரி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 26ஆம் தேதி ஆரம்பிக்குது. 26/6/2025லேருந்து 4ஆம் தேதி ஜூலை 4ஆம் தேதி வரை இருக்குது. இப்போ கலசம் வைக்கிறவங்க வந்து 26ஆம் தேதி காலையில் கலசம் வைக்கலாம். இப்போ வந்து வழிபாடு செய்பவர்கள் விளக்கு வைத்து மட்டும் கூட நாங்கள் வழிபாடு செய்கிறோம் அப்படி இருப்பவர்கள் கூட இந்த மந்திரத்தை 9 நாட்களும் தொடர்ந்து சொல்லுங்கள். அதாவது காலை மாலை வழிபாடு செய்தாலும் சரி, இல்லை மாலை மட்டும் வழிபாடு செய்தாலும் சரி, இந்த மந்திரத்தை சொல்லணும். எந்த மந்திரத்தை நம்ம சொல்லலாம் அப்படின்னா, முதலாவதாக பார்த்தீங்கன்னா வராகியம்மனுக்குரிய காயத்ரி மந்திரம். இந்த காயத்ரி மந்திரம் சொல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வராகியம்மனுக்குரிய 12 நாமங்கள் சொல்லலாம். இப்போ காயத்ரி மந்திரம் ஒரு 3 முறை சொல்லிவிட்டு வராகியம்மனுடைய நாமங்கள் வந்து ஒரு முறை சொல்லி நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். 12 நாமங்கள் தான் இருக்குது. குங்குமத்தால் வச்சு நீங்கள் அர்ச்சனை பண்ணுவது ரொம்ப சிறப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா காயத்ரி மந்திரம் வந்து எத்தனை முறை சொல்லலாம் அப்படின்னு 3 முறை, 9 முறை, 21 முறை, 27, 108 முறை சொல்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். எப்பவுமே காயத்ரி மந்திரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 108 முறை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணணும். ரொம்ப நல்ல மாற்றங்கள் நமக்கு இருக்குங்க. அந்த அன்னையோட அருள் வந்து 100% பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். காயத்ரி மந்திரம் அந்தளவுக்கு மிக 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 சக்தி வாய்ந்த மந்திரம் தான் காயத்ரி மந்திரம். இப்போ மூல மந்திரம் இருக்குது, மூல மந்திரமும் சொல்லலாம். நவராத்திரிக்காக பாடல்கள்லாம் இருக்கும். நமக்கு கூகுளில் டைப் பண்ணாலே நமக்கு தேவையானது எல்லா மந்திரமும் நமக்கு வரும். அதை பார்த்து சொல்லலாம். இல்லை வராகியம்மனுக்குன்னு புத்தகம் இருக்கிறாங்க, அப்படி புத்தகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கடையில் புத்தகம் கூட வாங்கிக்கலாம். பூஜா ஸ்டோரில் இருக்குது அப்படின்னா வாங்கி அந்த மந்திரங்களை பார்த்து கூட நீங்கள் சொல்லலாம். எளிமையாக பார்த்தீங்கன்னா காயத்ரி மந்திரமும் நாமாவளிகள் தான். 12 நாமங்கள் தான் எளிமையான நாமங்கள் நம்ம சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். ரொம்ப ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் வேணும் அப்படின்னா மந்திரங்கள் நம்ம சொல்லணும். ஏன்னா மந்திரங்கள் சொல்ல சொல்ல அந்த தெய்வத்தோட ஆகர்ஷணம் அதிகமாகும். அதனால தான் நம்ம மந்திரம் சொல்லி வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது சொல்கிறது காரணம் அதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா மாலை நேரமும் காலை நேரமும் ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம். எத்தனை தீபம் நம்ம ஏற்றணும் அப்படின்னா ஒரு தீபம் ஏற்றினாலே போதும். அப்படி இல்லை அப்படின்னா 5 தீபம் நீங்கள் ஏற்றிக்கலாம். 5 5 நீங்கள் ஏற்றலாம். தினமும் 5 அகல் விளக்கு ஏற்றலாம். இல்லைன்னா தினமும் ஒரு அகல் விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றணும்னா ஏற்றலாம். குத்து விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு, வீட்டில் நிறைய விளக்கு ஏற்றணும். நவராத்திரி இல்லையா, நம்ம சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எத்தனை தீபம் வேண்டுமானாலும் ஏற்றலாம். இவ்வளோ தான் நம்ம ஏற்றணும் அப்படிங்கிறது இல்லை. இது ரொம்ப விசேஷமான நாட்கள். உங்களுக்கு எவ்வளோ முடியுதோ, உங்களுக்கு எப்படிலாம் செய்யணும் விருப்பப்படுறீங்களோ, அதாவது சுவாமிக்கு வந்து எப்படிலாம் நம்ம வந்து சிறப்பாக பண்ணணும், எளிமையாக பண்ணாலும் சரி சிறப்பாக பண்ணாலும் சரி, உங்களுக்கு எப்படி பிடிச்ச மாதிரி பண்ணணுமோ அப்படி பண்ணுங்க.
நான் நிறைய பதிவுகள் கொடுத்துருக்குறேன். அந்த பதிவுகளில் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து செய்யக்கூடாது வராகி நவராத்திரிக்கு, அதாவது ஆஷாட நவராத்திரிக்கு ஒரு சில விஷயங்கள் செய்யக்கூடாது, ஒரு சில விஷயங்கள் நம்ம செய்யணும். அது என்ன அப்படிங்கிறதுலாம் நிறைய பதிவுகள் நான் கொடுத்துருக்குறேன். ஆஷாட நவராத்திரி அந்த தம்ப்நெயிலில் நான் கொடுத்துருப்பேன். அதை நீங்கள் வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. ரொம்ப எளிமையானதாக. இப்போ நீங்கள் நாமங்கள் சொல்லும்போது நம்ம வந்து 12 நாமங்கள் சொல்கிறேன். அதில் முன்னாடி ஓம் நமக அப்படிங்கிறத சேர்த்துக்கோங்க. அதாவது முதல் நாமம் பார்த்தீங்கன்னா ஓம் பஞ்சமியே நமக அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். ஓம் தண்டநாதேஸ்வரியே நமக அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். இப்படியே நீங்கள் சொல்லி 12 நாமங்கள் இருக்கும். 12 நாமங்கள் சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். 9 நாட்களுமே இந்த 12 நாமங்கள் சொன்னால் கூட போதும். வராகியம்மனுக்கு நவராத்திரி மந்திரங்கள்லாம் நிறைய இருக்குது. உங்களுக்கு எந்த மந்திரங்கள் தெரியுதோ அதை சொல்லலாம். முக்கியமாக இந்த 12 நாமங்கள் சொன்னாலே போதுமானதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.